இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கதை சொல்கிறார். அங்கு மீனாவும் இருக்கிறார். அந்த நேரத்தில் ரோகிணி வந்து அங்கு வருகிறார். பார்வதியிடம் தனக்கு அஞ்சு லட்சம் தருமாறு ரோகிணி கேட்க சிவனுடன் பேசிய பார்வதி ரோகிணியை நம்பி எப்படி பணம் கொடுப்பது, மீனா கேரண்டி கொடுத்தால் பணம் கொடுப்போம் என்று சொல்கிறார். ஆனால் மீனா தான் உனக்காக நிறைய விஷயம் வந்து பண்ணிட்டேன், இதை முத்துவிடம் கேட்டு தான் வந்து செய்வன் என்று சொல்லி சென்று விடுகிறார். அதற்கு பிறகு நைட் தூங்கும் போது மீனா குற்ற உணர்ச்சியால் தூக்கம் வராமல் தவிக்கிறார். இதனால் ரோகிணியை பற்றிய உண்மையை முத்துவிடம் சொல்ல அவர் அந்த நேரம் பார்த்து வெளியே எழுந்து சென்று விடுகிறார். இதன் போது ரோகிணி மீனா உண்மை சொல்றதை கேட்டது நான் இப்போது யாருக்கும் தொல்லை இல்லாமல் சென்று விடுகிறேன் என்று கிச்சனுக்கு சென்று அழுது புலம்புகிறார். அங்கு வந்த முத்து என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்க மனோஜ் வந்து கடனில் தவிப்பதாக சொல்லி சமாளிக்கிறார். இதை தொடர்ந்து அண்ணாமலை சொத்தை நான்கு பங்காக வந்து பிரிக்குமாறு லோயரிடம் சொல்கிறார். அதனால் முத்து, மீனா, ஸ்ருதி மற்றது ரவி எல்லாருமே அதற்கு இப்போது அவசியமில்லை என்று மாறி மாறி பேசி கொண்டிருக்க அதுதான் அப்பாவே வந்து பிரிக்க சொல்லிட்டார் தானே, இதில் யாரும் தலையிட வேண்டாம் என்று சொல்கிறாங்க.
ஆம்.
மேலும் இது எங்களுடைய பிரச்சனை, இதில் தலையிட வேண்டாம் என்று மீனாவையும் ஸ்ருதியையும் பார்த்து மனோஜ் சொல்ல அவங்க இந்த வீட்டு மருமகள்கள் தான், அவங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு என்று முத்து சொல்கிறார். ஆனால் ரோஹிணி பேசாமல் தானே இருக்கிறார் என்று மனோஜ் சொல்ல தூண்டிவிட்டு அவர் பேசாமல் இருக்கிறார் என்று முத்து வந்து போட்டு உடைக்கிறார்.
உன்ன.
இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.